Hi friends, welcome to Thirumathi Renu YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோ வந்துட்டு நான் வியாழக்கிழமை எடுத்திருந்தது தான் உங்களுக்கு வந்துட்டு கொடுத்துருக்கேன். அன்றைக்கி காலையில் எப்பயும் போல் காலையில் எழுந்திரிச்ச உடனே எல்லா வேலைகளும் முடிச்சுட்டு பசங்களுக்கு வந்துட்டு lunch எல்லாம் வந்து ரெடி பண்ணி கொடுத்து விட்டாச்சு. இன்றைக்கி நான் என்ன lunch பண்ணியிருந்தேன்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸில் வந்து கொடுத்துருப்பேன். கார்ன் ரைஸும் காலிஃப்ளவர் வந்துட்டு வறுவல் செஞ்சுட்டு கொடுத்து விட்டுருந்தேன். அவங்களுக்கு வந்துட்டு அந்த ஸ்வீட் கார்ன் போட்டு ரைஸ் செய்கிறது ரொம்ப பிடிக்குமா, அதனால் சரி இன்றைக்கி வந்துட்டு அதை செஞ்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு செஞ்சுருந்தேன். உண்மையிலே நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். பெப்பர்லாம் லாஸ்ட்டாக போட்டுட்டு எல்லாமே வந்துட்டு நம்ம ஃப்ரைட் ரைஸ் மாதிரியே ரெடி பண்ணி கொடுத்து விட்டுருவேன். ஸ்வீட் கார்ன் வாங்குறப்ப அடிக்கடி அந்த மாதிரி தான் வந்துட்டு செஞ்சு கொடுப்பேன். இப்போ அவங்களுக்கும் பிடிக்கும், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. அப்புறம் வந்துட்டு எப்பயும் போல் நம்ம காலை வேலைகள்லாம் முடித்ததுக்கப்புறம் பூஜை ரூமில் வந்துட்டு சிம்பிளாக ஒரு கோலம் போட்டுட்டு விளக்கேற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தேன். இன்றைக்கி வந்துட்டு நம்ம கலர்ஃபுல்லாக மயில் வந்து வரைஞ்சிட்டு எப்பயும் போல் நம்ம விநாயகருக்கு வந்துட்டு விளக்கேற்றிக்கலாம். நான் வந்து புதுசாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போடலான்னு சொல்லிட்டு எல்லா கலரும் மிக்சிங்கில் வந்துட்டு அந்த மயில் கழுத்துக்கெல்லாம் கொடுத்துட்டே இருந்தேன்னா, அதனால் வீடியோவுக்கு வந்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரில. ஆனால் உண்மையிலேயே நேரில் பார்க்குறப்ப சூப்பராக இருந்துச்சு. நல்லா கலர்ஃபுல்லாக பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. அப்புறம் இந்த மாதிரி வரைகிறது வந்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். உண்மையிலேயே நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். மேலே வந்து ஓகே தான் எனக்கு தெரிஞ்சு. கீழே கால் தான் கொஞ்சம் லைட்டாக சாஞ்சு நிற்கிறது மாதிரி வரைஞ்சிட்டோனோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த வேலைகள்லாம் முடிச்சுட்டு சாமி கும்பிட்டதுக்கப்புறம் மதியானம் lunch வந்து என்ன செஞ்சுருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு lunch முடித்ததுக்கப்புறம் க்ளீனிங் வேலை, கிச்சன் வந்துட்டு க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டவ் எல்லாமே க்ளீன் பண்ணியிருந்தேன். அதுவுமே வந்துட்டு உங்களுக்கு நான் வீடியோவில் வந்து கொடுத்துருக்கேன். இன்றைக்கி உண்மையிலேயே சொல்லணுன்னா பயங்கர வேலை தான். காலையில் இருந்துட்டு தொடர்ந்து வேலைகள் வந்து இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. அதனால் அதில் அப்பப்போ உங்களுக்கு நான் செய்கிற வேலைகள் வந்துட்டு கொடுத்துருக்கேன். இன்றைக்கி என்னென்ன வேலைகள் செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வரிசையாக பார்த்துட்டே போகலாம். இங்கே வந்துட்டு விளக்கேற்றிட்டு சாமி கும்பிட்டதுக்கப்புறம் அப்புறம் போயிட்டு சாப்பாடு வந்து சமையல் முடிச்சுட்டு மறுபடியும் உடனே சரி கையோடு வந்துட்டு kitchen க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் முடிவு பண்ணிவிட்டு பண்ணிட்டேன். விட்டுட்டு திருப்பி மறுபடியும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு பண்ணலாம் அப்படின்னு நினச்சோன்னா அதுக்கப்புறம் டைம் ஆகிரும், மனசு மாறினாலும் மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே இதாக கையோட வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமைச்சு முடித்த உடனே அவங்களுக்கு வந்துட்டு சாப்பாடெலாம் போட்டு கொடுத்துட்டேன். வீட்டில் பாப்பாவுக்கு, அவங்க என் வீட்டுக்காருக்கு எல்லாத்துக்கும். அப்புறம் வந்துட்டு நம்ம லேட்டாகவே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே இதாக கிச்சன் மேடையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறமேல் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அப்புறம் வந்துட்டு நம்ம க்ளீன் பண்ணதுக்கப்புறம் திருப்பி மறுபடியுமே வந்துட்டு வேலைகள் வந்துட்டு செய்யலான்னு தான் முடிவு பண்ணியிருந்தேன் வீடியோ எடுக்கிறதுக்காக. அப்புறம் செம்ம டயர்டு. அதுக்கப்புறம் சரி ரொம்ப ரிஸ்க் எடுத்துகிட்டு ஓவராக பண்ணோன்னா அப்புறம் கால் வலியெல்லாம் வர ஆரம்பிச்சிடும் ரொம்ப நேரம் நின்றுட்டே இருந்தோன்னா. அதனால தான் சரி, அதனால் அப்புறம் ஒரு ஏதாவது சரி ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் எந்த வேலையாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் போயிட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங்கில் வந்துட்டு சாமி கும்பிட்டதுமே வந்துட்டு உங்களுக்கு நான் வீடியோவில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் எப்பயும் போல் நம்ம விநாயகர் வச்சுட்டு ரெண்டு சைடும் வந்துட்டு விளக்கேற்றிட்டு அந்த ரோஸ் வந்து முன்னாடி நம்ம உதுத்து வச்சுருந்ததே லாஸ்ட்டாக இன்றைக்கி வந்துட்டு காலி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கு கீழே ஃபுல்லாகவே வந்துட்டு ரோஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு விளக்கேற்றிக்கிட்டேன். அப்புறம் நம்ம அந்த குட்டி டேபிள் வாங்கியிருந்தோம்ல, அதுவுமே வந்துட்டு பூ மேலே வச்சு அது மேலே வந்துட்டு விளக்கு வச்சுக்கிட்டேன். பார்க்குறதுக்கு கொஞ்சம் சூப்பராக நல்லா அழகாகவே இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அப்புறம் நம்ம திருப்தியாக சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு lunch என்னென்னா இன்றைக்கி வந்துட்டு sambhar தான் வச்சுருந்தேன். நம்ம வீட்டில் வந்து முருங்கைக்காய், அதுக்கப்புறம் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எல்லாமே போட்டுட்டு மிக்சிங்கில் sambhar, அப்புறம் வந்துட்டு பாவக்காய் பொரியல் வந்துட்டு செஞ்சுருந்தேன். அப்புறம் காலையில் செஞ்ச காலிஃப்ளவர் வறுவலுமே வந்துட்டு கொஞ்சம் இருந்துச்சு. இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு வந்து பசங்களுக்கு சுண்டல் தான் ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். அவங்க வர்ற டைமில் வந்துட்டு நம்ம தண்ணியை வடிகட்டிட்டு மறுபடியும் வந்துட்டு தாளித்து கொடுத்துட்டோன்னா சாப்பிட்டுக்குவாங்க. அதனால் அதுக்காக வந்துட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். அப்போன்னு வந்துட்டு நம்ம வேக வச்சோன்னா கொஞ்சம் டைம் ஆயிரும். அதனால் நல்லா வெந்ததுக்கப்புறம் அப்படியே மூடி வச்சிட்டோன்னா சாயந்தரம் தாளித்து மட்டும் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். அப்புறம் அந்த வேலைகள்லாம் முடிச்சுட்டு அவங்களுக்கு வீட்டில் உள்ளவங்களுக்கு சாப்பாடெலாம் போட்டு கொடுத்துட்டு அப்புறம் வந்துட்டு கிச்சன் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணியிருந்தேன். எப்பயும் போல் அந்த விம் ஜெல் விட்டுட்டு தண்ணி கொஞ்சம் லைட்டாக அந்த இதை டவல் வந்து நனைச்சிட்டு அதை வச்சே வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருந்தேன். இது ஆனால் அந்த உண்மையிலேயே வந்துட்டு நல்லா யூஸ் ஆகுது. முன்னாடி வந்துட்டு நான் வாங்கணும்னு சொல்லியிருந்தேன்ல அந்த ஸ்க்ரப்பர் மாதிரி, நல்லா தண்ணி உறிஞ்சுறதுக்கு கிளாத்து நல்லாயிருக்கு. இதுவே வந்துட்டு நம்ம அடிக்கடி நல்லா போட்டு ரஃப் அடி அடிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான். நம்ம வந்துட்டு நல்லா ஃபுல்லாக நனைச்சிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக தொடச்சி முடிச்சுட்டு திருப்பி மறுபடியும் நல்லா கழுவிட்டு காய வச்சிட்டோன்னா நல்லாவே வந்துட்டு யூஸ் ஆகுது. எனக்கு வந்துட்டு இந்த இது வாங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் இந்த நிறையா துணிகள் முன்னாடிலாம் தொடச்சி தொடச்சி வேஸ்ட்டாக வந்துட்டு போட்டுகிட்டே இருப்பேனா, இது வந்துட்டு நல்லா இப்போ எப்படியும் ஒரு வாரத்துக்கு மேலேயே வந்துட்டு யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருப்பேன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குது. கலர் மட்டும் மாறினாலும் நம்ம வந்துட்டு நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுக்கிட்டோன்னா வந்துட்டு சூப்பராக இருக்குது. அப்புறம் வந்துட்டு kitchen cleaning அடிக்கடி வந்துட்டு நான் காமிக்கிறது உங்களுக்கும் கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம வந்துட்டு சோம்பேறியாக இருக்கிறப்ப இந்த மாதிரி பார்க்குறப்ப நம்மளுக்கே வந்துட்டு திருப்பி க்ளீன் பண்ணணும்னு தோணும். அதுவும் இல்லாமல் வர்ற சந்ததிகள் தலைமுறைகள் வந்துட்டு ஆரோக்கியமாக நல்லபடியாக இருக்கணும்னா நம்ம வந்துட்டு கிச்சனை எப்பயுமே சுத்தமாக வச்சுக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன்.
முன்னாடி பாத்திரம்லாம் ஒரு வண்டி பக்கம் கிடந்துச்சு, நிறைஞ்சு போய் எல்லாமே கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு அப்புறம் இப்போ வந்துட்டு ஸ்டவ் மேலே இருந்த அந்த தட்டு அப்புறம் அந்த ஸ்டாண்ட் எல்லாமே எடுத்து போட்டிருக்கேன். இப்போதைக்கு கழுவலான்ற ஐடியாவில் தான் எடுத்து போட்டேன். அப்புறம் அந்த கிச்சன்லாம் க்ளீன் பண்ணி முடித்ததுக்கப்புறம் பயங்கர டயர்டாயிருச்சு. இதுக்கப்புறம் எவ்வளோ காசு கொடுத்தாலும் நான் வேலை செய்ய மாட்டேன்டா சாமி அப்படிங்கிறது மாதிரி ஓடியே போயிட்டு ரெஸ்ட் எடுத்தாச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு அங்கே சிங்கில் இருக்கிறதெல்லாம் வந்துட்டு விளக்கி எடுத்துகிட்டு அப்புறம் ஈவினிங் வந்துட்டு தண்ணி வந்ததுக்கப்புறம் போர்ட்டிகோலாம் கழுவி விட்டுட்டு தண்ணி பிடிச்சிட்டு அப்புறம் நைட்டு 6 மணிக்கு மேலே வந்துட்டு எப்பயும் போல் நம்ம ரெகுலராக வந்துட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டுக்குவோம்ல, அதுக்காக வந்துட்டு ரெடி பண்ணியிருந்தேன். ஒரு வழியாக கிச்சன் ஸ்டவ் வந்துட்டு தொடச்சாச்சு. பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக தான் இருந்துச்சு. ஆனால் இருந்தாலுமே என்ன பிசுக்கெல்லாம் இருக்கிறதுனால க்ளீன் பண்ணி தான் ஆகணும் அப்படின்றதுனால ஓகே சூப்பராக வந்துட்டு க்ளீன் பண்ணிடலாம். மறுநாள் வந்துட்டு வெள்ளிக்கிழமை, அதனால் முதல் நாள் எப்பயுமே நம்ம வந்துட்டு வியாழக்கிழமை முடிஞ்ச வரைக்கும் க்ளீன் பண்ணி வச்சுக்கிறது நல்லாயிருக்கும். மறுநாள் நம்ம வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட்றப்ப கிச்சனும் நம்ம க்ளீனாக நீட்டாக இருக்கிறப்ப பார்க்குறதுக்கு நம்மளுக்கும் வந்துட்டு பாசிட்டிவ் வைப்ஸோட கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்க. அப்புறம் வந்துட்டு நம்ம எப்பயும் போல் ஸ்டவ்வுக்கு கீழே வந்துட்டு குட்டியாக ஒரு அழகாக கோலம் போட்டுக்கலாம். கோலம் போட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஸ்டவ் வந்து எப்பயும் போல் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ் மேலே போட்டோம்னா திருப்பி நம்ம துடைக்க கொள்ள கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்றதுனால இப்போ வந்துட்டு கீழே வந்து அந்த மேடையிலேயே வந்துட்டு கோலம்லாம் போட்டுட்டு வச்சுக்குவேன். இல்லை இது வந்து ஸ்டவ் மறைச்சாலும் இருந்தாலும் பரவாயில்ல, கிச்சன் வந்து கொஞ்சம் மங்களகரமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக போட்டுட்டு அது மேலே வந்துட்டு ஸ்டவ் வச்சுக்குவேன். பார்க்குறதுக்கு வெளியில் கொஞ்சம் லைட்டாக தெரியும், அதுவுமே வந்துட்டு நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா பார்க்குறப்ப எனர்ஜி கிடைக்கும். கோலம் போட்டிருக்கிறதுனால எப்பயுமே வந்து கிச்சன் பார்க்க கொஞ்சம் நல்லா அழகாகவே இருக்கும். அங்கே நம்ம கிராமத்து சைடுலாம் வந்துட்டு எப்பயுமே மண் வீடுன்றதுனால வெள்ளி செவ்வாய்க்கு மொழுகிறப்ப அதில் வந்துட்டு கோலம் போட்டுருவோம். மித்தபடி வந்துட்டு அதை அடுத்து நம்ம மொழுகிற வரைக்குமே அதே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா மண் இதுன்றதுனால நம்ம எண்ணெய் பிசுக்கெல்லாம் வந்துட்டு நம்ம துடைக்க முடியாது, தெரிச்சாலுமே வந்துட்டு அது வந்து உறிஞ்சிக்குமா, அதனால் அந்தளவுக்கு நம்ம கோலம் வந்துலாம் அழிய செய்யாது. நம்ம ஸ்டவ்வுங்கிறதுனால அடிக்கடி வந்துட்டு சமைச்சு முடித்த உடனே தொடச்சி தான் ஆகணும். என் கையை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அடுப்பு சூட்டோடு இருக்கிறப்பயே துடைக்கலான்னு சொல்லிட்டு ஃபைனலாக ஏதாவது காய் ஏதாவது வேக வச்சுருக்கப்ப துடைக்கிறேன்னு சொல்லிட்டு கையில் வந்துட்டு நல்லா சூடு போட்டுக்குவேன். அது அந்த இடத்துல வந்துட்டு பிளாக்காகவே ஆயிடுச்சு. முன்னாடி கொஞ்ச நாள் இருந்துச்சு, அப்புறம் சரியாக இருந்துச்சு. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்துட்டு மறுபடியும் சூடு போட்டுக்கிட்டேன். அதனால் கொஞ்சம் அந்த இது இப்போ இனிமேல் மாறிடும். அதுக்கப்புறமாவது சூடு வாங்காமல் துடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன்.
பார்க்கலாம். அடிக்கடி அது அந்த மாதிரி ஆர்வ கோளாறில் சட்டி அடுப்பில் இருக்கப்பயே துடைச்சிடலாம் அப்படின்ட்டு துடைக்க ஆரம்பிச்சிருவேன். அது என்னோடய பழக்கத்தை மாற்ற முடியாது. அதுக்கப்புறம் ஈவினிங் வந்துட்டு சாமி கும்பிட்டது தான் மறுபடியும் உங்களுக்கு வந்துட்டு நான் வீடியோ கொடுத்துருக்கேன். எப்பயுமே வந்துட்டு சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு நைட்டில் வந்துட்டு நம்ம 6 மணிக்கு மேலே 7 மணி அந்த மாதிரி டைமில் வந்துட்டு விளக்கு போட்டுட்டு சாமி கும்பிட்டுக்கலாம். ரொம்பவே நல்லது. காலையில் நம்ம முடியாட்டினாலுமே இந்த மாதிரி சாயந்தர டைம்லேயுமே வந்துட்டு சாமி விடாமல் வந்துட்டு டெய்லி விளக்கு போட்டுட்டு சாமி கும்பிட்டுக்கலாம். சிம்பிளாக ஒரு விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் ஊதுபத்தி இல்லைன்னா சாம்பிராணி ஏதாவது ஒன்று காமிச்சிட்டு எல்லோரும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். அன்றைக்கி வந்துட்டு பிரசாதமாக பழங்கள் வாங்கினது இருந்துச்சு. அதில் வந்துட்டு ஆப்பிள் எடுத்து வந்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் ஊதுபத்தி சாமிக்கு காமிச்சிட்டு வீடு எல்லாமே போயிட்டு எல்லா பக்கமும் மூலையில் எல்லாம் கதவுக்கு பின்னாடி எல்லாமே காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு சாமிகிட்ட வந்துட்டு வச்சுக்கலாம். இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை பொறுமையாக பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.